திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவிற்கு ஆதரவாக அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi ஆகியோர் வாக்கு சேகரித்து வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், விவரங்களை சொல்லலாம்.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில மதிமுக சார்பில் துரை வைகோ வந்து போட்டியிடுகிறார். அவர் தீப்பெட்டி சின்னத்துல அந்த தேர்தலை வந்து போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதத்துல தேர்தல் பரப்புரை வந்து தொடர்ச்சியாக கடந்த ஒரு 15 நாட்களுக்கு மேலாக வந்து நடைபெற்று வருது. அந்த வகையில திருச்சியை சேர்ந்த அமைச்சர்களான நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் திமுகவுடைய முதன்மை செயலாளருமான KN Nehru, அதே போல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடர்ச்சியாக வந்து இந்த தேர்தல் பரப்புரையில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்றும் அவர்கள் திருச்சி தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட கல்லுக்குழி பகுதியில இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. அமைச்சர் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi ஆகியோர் துரை வைகோவுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த தேர்தல் பரப்புரையில வந்து ஈடுபட்டாங்க. குறிப்பா இந்த பரப்புரையில அமைச்சர் KN Nehru பேசுகையில திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து திருச்சி மாவட்டத்திற்கு மட்டுமே 3000 கோடிக்கு அதிகமான திட்டங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. மக்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் வந்து திமுக அரசு செய்து வருது. ஆனால் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு நிதியையும் வந்து ஒதுக்கவில்லை. திட்டமிட்டே வந்து நிதி நெருக்கடியை வந்து அவர்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதும் நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியிலே வந்து திமுக அரசு மக்களுக்கு தேவையான திட்டங்களை வந்து செய்து வருது என பேசினாரு. இது தவிர பிரதமர் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதம் 4 முறை வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து வருகிறார். வந்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டாலும் பரவாயில்லை, அவர் வந்து ரோட் ஷோ வந்து நடத்துகிறார். அவர் மட்டுமல்லாமல் பாஜக தேசிய தலைவர் நட்டா நேற்று திருச்சியில் வந்து ரோட் ஷோ வந்து நடத்தியிருக்கிறார். இதனால் வந்து மக்களுக்கு வந்து எந்த ஒரு பயனும் இல்லை. ரோட் ஷோ அவர்கள் வந்து வெறும் ஷோ மட்டும்தான் நடத்துகிறார்களே தவிர நாட்டின் வளர்ச்சிக்கு எதுவுமே வந்து செய்வதில்லை என்பதை வந்து முன்னிறுத்தி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் வந்து அமைஞ்சிருந்துச்சு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.